அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். தெய்வத்திலேயே சிறந்த தெய்வம் அது காவல் தெய்வம் எது அப்படின்னா கருப்பசாமி பற்றி தான் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த கருப்பசாமி வந்து பல நொண்டி கருப்பர், மலையாள கருப்பர், பெரிய கருப்பர், சின்ன கருப்பர், 18ஆம் படி கருப்பர், இப்படி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய இந்த கிராம தெய்வமான கருப்பசாமிக்கு ஒவ்வொரு பெயர் உண்டு. அதை வரிசைப்படி பார்க்க போகும்போது இலுப்பை அடி கருப்பர் என்ற ஒரு கருப்பர் ஒவ்வொரு கிராமத்திலையும் இலுப்படி கருப்பர்னு நிச்சயம் இருப்பாங்க. அப்படிப்பட்ட கருப்பர் உங்களுடைய பகுதியில் இருக்கிறாங்களா அப்படி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன் இப்போதைக்கு இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, கருப்பர் வந்து பிடிச்சிட்டாவே அவங்க எல்லாருடைய பிரச்சனையும் சால்வ் பண்ணுவாங்க. பில்லி, சூனியம், ஏவல், அதுக்கப்புறம் மனக்குழப்பம், அதுக்கப்புறம் வந்து நமக்கு குலதெய்வம், இப்படி எல்லா வகையிலையும் நமக்கு அவங்களுடைய பரிபூர்ணமாக ஆசி நமக்கு கிடைக்குமானா நிச்சயம் கிடைக்குது. ஆனால் சில எதிர்பார்ப்புகள் சில வகையான தெய்வத்திட்ட போய் தான் முறை வச்சாதான் அது நல்லபடியாக அமையும். அப்போது அந்த பேருக்குன்னு ஒரு கம்பீரம், அந்த பேருக்குன்னு ஒரு ஆணவம், துணிவு இருக்கக்கூடிய அமைப்பு இலுப்பையடி கருப்பர். இந்த இலுப்பையடி கருப்பர் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இலுப்பை மரம் ஒரு மருந்து சம்மந்தப்பட்ட மரமாக அமைகிறது. அடி பகுதியிலிருந்து நுனி பகுதி வரைக்கும் ஆரோக்கியத்துக்கு இலுப்பை மரம் ஒரு முன் உதாரணமாக இருக்குன்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மரத்து கீழே இருக்கக்கூடிய கருப்பர் தான் இலுப்பையடி கருப்பர். இந்த இலுப்பையடி கருப்பரை எப்படி நம்ம பூஜித்தால் நமக்கு எந்த வகையான பலன் நமக்கு நல்லபடியாக அமையும்? இந்த மகர லக்னக்காரங்கள் காதல் விஷயம் சொல்லக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக சரி காதல் வகை வரக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னால் நீங்கள் எந்த மலரை கொண்டு இந்த இலுப்படி கருப்பரிட்ட உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வசிய மலர்கள் மூலமாக இருக்கு. அந்த வசிய மலர்கள் என்ன அப்படின்னா, மஞ்ச அரளி, மல்லிகை பூ, சம்மங்கி பூ ஆச்சுங்களா, தங்க அரளி பூ. இந்த பூக்கள் மூலமாக நீங்கள் மாலை தொடுத்து கருப்பருக்கு நீங்கள் வந்து பண அர்ச்சனை பண்ணீங்கன்னா நிச்சயம் உங்கள் காதல் வெற்றி அடையுமானா நிச்சயம் அடையும். அது மட்டும் இல்லாமல் நீல தாமரை பூ, மெயினாக நீல தாமரை பூவும் அதில் இருக்கணும். இந்த நீல தாமரை பூ வந்து பணம் கிடைச்சிட்டாவே உங்கள் காதல் எப்படிப்பட்ட காதலாக இருந்தாலும் சரி, இல்லை எப்படிப்பட்ட ஆணாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பெண்ணாக இருந்தாலும் சரி, வசியம் உங்களுக்கு தன்வசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வசியப்படுத்துறதுக்கு இந்த பொருள் சொல்லக்கூடிய இந்த மலர்களை கொண்டு நீங்கள் வசியப்படுத்தலாம். அடுத்தது பொதுவான ரீதியாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருப்பர் மூலமாக நன்மை ஏற்படக்கூடியது அமைப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா, மகர லகினக்காரங்கள் அச்சனை மலர்கள் சொல்லக்கூடிய மலர்கள், நீல காக்கரட்டை மலர், நீல சம்மங்கி மலர், நீல கருங்குவளை மலர் ஆச்சுங்களா. இப்படி மலர்களை கொண்டு மாலையை கட்டி அந்த இலுப்பையடி கருப்பருக்கு போட்டால் நமக்கு எப்படி வகையான பிரச்சனைகளாம் இருந்து விடுபட முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நெய்வேத்தியம் மூலமாக வைத்து படைத்து அதை உணவாக நம்ம உண்டு கொண்டாவே நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து அவர் வந்து சால்வ் பண்ணி கொடுப்பாரானா நிச்சயம் பண்ணி கொடுப்பார். எப்படிப்பட்ட நெய்வேத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பால் பாயாசம், எள் கலந்த பச்சரிசி பொங்கல், அது வெண்பொங்கல், இதை நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டால் மகர லக்னக்காரங்களுக்கு தொழில் ரீதியான பிரச்சனையா விடுபட்டு கொடுப்பாரா? விடுபட்டு கொடுப்பார். மறைமுகமான விரோதிகளாக இருக்காங்களா? விடுபட்டு கொடுப்பாங்களா? நிச்சயம் விடுபட்டு கொடுப்பாங்க. மெயினாக இந்த மகர லக்னக்காரங்களுக்கு தாய் வழி மூலமாக வரக்கூடிய சொத்து பத்தில் எல்லாம் வில்லங்கம் இருந்தால் இந்த இலுப்பையடி கருப்பரை வணங்க அந்த தாய் உறவு மூலமாக வரக்கூடிய சொத்து பத்துகள் ஜாதகருக்கு நல்லபடியாக வந்து சேரும்னா நிச்சயம் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வு நல்லபடியாக அமையும். வியாபார விஷயத்தில் லாபமாக அமைய வாய்ப்பினை உண்டுனா உண்டாகும். நீங்கள் எந்த தொழில் வேணாலும் பண்ணுங்க. இப்போ ஒரு புதுசாக தொழில் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா ஒரு தடவை வந்து அவர் பார்த்துட்டு போனால் மட்டும் பத்தாது, அவரை உங்களுக்கு பார்ட்னர் ஆக்கணும். நீங்கள் 100 ரூபா சம்பாதிக்கிங்கன்னா 100க்கு 1 ரூபா, அப்போ அந்த 1 ரூபாயை நீங்கள் தனியாக எடுத்து ஒரு உண்டியில் போட்டு வச்சிடணும். இலுப்படி கருப்பருக்கு 100 ரூபா சம்பாதிச்சேன், 1 ரூபா உனக்கு. அந்த நீ 100க்கு 1 ரூபா கணக்குப்படி நீங்கள் எவ்வளோ லாபமாக நீங்கள் பணத்தை நீங்கள் எடுத்தாலும் 100க்கு 1 ரூபா கணக்கு வச்சு அந்த தொகையை ஒரு நொண்டியில் போட்டு வந்து 6 மாதத்துக்கு ஒருக்காவோ அல்லது 3 மாதத்துக்கு ஒருக்காவோ அந்த ஸ்தலத்துக்கு போய் ஃபஸ்ட்டு உங்கள் பேர் எழுதணும், கீழே வந்து உங்களுடைய வியாபாரத்துடைய பேர் எழுதணும். இதன் மூலமாக எனக்கு பெரும் லாபமாக எனக்கு வர வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணணும்னா மனுவாக ஒரு கோரிக்கையாக கருப்பறையிட்ட வச்சு நீங்கள் 6 மாதத்துக்கு ஒருக்கா 3 மாதம் ஒருக்கா உங்களால் முடிஞ்ச அந்த தொகையை கருப்பருக்கு நீங்கள் வந்து பணம் எது வேணால் செய்யலாம். உணவு அளிக்கலாம், அல்லது அபிஷேகத்துக்கு உண்டான விஷயத்துக்கு நீங்கள் பணம் கொடுக்கலாம், யாகத்துக்கு உண்டான பணம் கொடுக்கலாம். இப்போ கருப்பர்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கோழி வாயில்லாத ஜீவன்களை அவங்க வந்து தானமாக கொடுப்பாங்க. அதேமாரி நீங்கள் ஏதாவது ஒரு தானத்தை கொடுத்துட்டு வரலாம். இப்படி பணம் பண்ண என்ன ஆகும் கேட்டிங்கன்னா உங்களுடைய வியாபாரம் பெருகி வரும். ஆட்டோமேட்டிக்காக கருப்பர் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களை நல்வழியப்படுத்துவாரனா நிச்சயம் படுத்துவார். செய்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை மேன்மேலும் மலரட்டும் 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 சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.